Duraimurugan பதவி பறிக்கப்பட்டு அவர் மட்டம் தட்டப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான். இது ஆமாமா, இது ரெண்டாயிரத்தி பத்துல அப்படியே நடந்தது.
மட்டம் தட்டுறது
அவருக்கு கனிம வள கொலையில சகாயம் என்ன பேசுறாரு இன்னைக்கு? என் உயிருக்கு ஆபத்து இருக்கின்றாரு.
உயிருக்கே பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாரு.
ஏற்கனவே விசில் ப்ளோயர்ஸ் ஜகபர் அலி, ஜெகத் அலி என்ன ரெண்டு மூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. கக்கனுக்கு அடுத்த நேர்மையான மந்திரி duraimurugan தான் பேர் இருந்த காரணத்தால அவருடைய நேர்மை கண்டு மெச்சிய முதலமைச்சர் கலைஞர் அவருக்கு வந்து பொதுப்பணித்துறையை புடுங்கிட்டு சட்டத்துறையை கொடுத்துக்கிட்டாரு.
அவரே வச்சுக்கிறார். ம்
பொதுப்பணித்துறையை தானே வச்சுக்கிட்டார். எதை செய்ய வேண்டும் என்று அம்மையார் இவர்களை அமைச்சராக்கினார், இவர்கள் எதை செய்யவில்லை என்று அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கினார். அம்மையார் தான் விளக்க வேண்டும். இப்படிலாம் எழுதினவர் தான் கருணாநிதி.
ம் ம்
அது இன்னைக்கு ஸ்டாலினுக்கும் பொருந்தும். இன்னைக்கு நம்பர் டூ புரோட்டோகால நம்பர் டூ முதலமைச்சர் இல்லாத பொழுது இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் சிஎம் யார் கேபினெட் நடத்துவாங்களோ அவருடைய துறை மாற்றப்பட்டிருக்கு.
ம்
எதற்காக மாற்றப்பட்டது? ஏற்கனவே மணல் கொள்ளையில ஒரு வருஷத்துக்கு முன்னால எந்த நேரமும் duraimurugan வீட்டுல ரைடு வரும்லாம் பேசினாங்க.
ம்
இது எடப்பாடி பேர்ல இருந்தா நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, ஆயிரம் கதைகள் அளந்திருப்பீங்களா?
ம்
எதிர்கட்சி ஆஃப் ஆகி கிடக்குதுங்க, டோட்டலா எதிர்கட்சி கொலாப்ஸ். ஒரு ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து ஆளும் கட்சி பலவீனமா இருப்பதல்ல, எதிர்கட்சி பலவீனமா இருப்பது. ஒவ்வொரு முறையிலும் வரலாறு திரும்ப திரும்ப நிகழும்.
இருக்கும்.
முதல் முறை துன்பியல் நாடகமாக இருக்கும், இரண்டாவது முறை கேலி கூத்தாக இருக்கும்.
ம் ம்.
இது வந்து திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது மோடி மாடல் ஆட்சி. அப்படிதான் இதை பார்க்கணும். நீங்க இவங்களுக்கு லக்கு என்னன்னா அங்கேயும் எதிர்கட்சிகள் ஃபெயிலரு, இங்கேயும் எதிர்கட்சிகள் ஃபெயிலரு.
இன்னைக்கு நீ இன்னொரு முக்கியமான செய்தி, duraimurugan duraimurugan வந்து கனிம வளத்துறையை எடுத்து ரகுபதிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ரகுபதிக்கு இருக்கிற சட்டத்துறை எடுத்து duraimurugan கொடுத்திருக்காங்க. இது யாருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு, யாருக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு?
Duraimurugan பதவி பறிக்கப்பட்டு அவர் மட்டம் தட்டப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான். இது ஆமாமா, இது ரெண்டாயிரத்தி பத்துல அப்படியே நடந்தது.
மட்டம் தட்டுறது.
அவருக்கு பதினொன்னுல எலெக்ஷனு கரெக்டா எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னால இதே காரியம் பண்ணாங்க.
ஓகே. ம்
இப்ப இருபத்தாறுல எலெக்ஷன், இருபத்தஞ்சுல இதை பண்றாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, பொதுப்பணித்துறையில வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டாரு, ரொம்ப நேர்மையா இருந்தாரு, கக்கனுக்கு அடுத்த நேர்மையான மந்திரி duraimurugan தான் பேர் இருந்த காரணத்தால அவருடைய நேர்மை கண்டு மெச்சிய முதலமைச்சர் கலைஞர் அவருக்கு வந்து பொதுப்பணித்துறையை புடுங்கிட்டு சட்டத்துறையை கொடுத்துக்கிட்டாரு.
அவரே வச்சுக்கிட்டாரு. ம்
பொதுப்பணித்துறையை தானே வச்சுக்கிட்டார். அப்போ உடனே இதே மாதிரி போய் அப்போலோல படுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவர்கிட்ட இந்த நீர்வளத்துறையை, அதுல தானே கனிம வளம், மணல் எல்லாம் வருது, எல்லாமே அதுக்குள்ள தானே வருது, எல்லாமே அதுல தானே வருது.
ஆமா, மினரல்ஸ் எல்லாமே அதுதான், நேச்சுரல் கேஸ் எல்லாமே அதுதான்.
நல்ல வளம் கொழிக்கும் துறை அது.
ம்
நாலு வருஷம் வச்சிருந்தாரு. இப்ப திடீர்னு அதை பிடுங்கி ரகுபதி கொடுத்துருக்காங்க. உடனே இன்னைக்கும் போய் அப்போலோல படுத்துக்கிட்டாரு.
ம்
இது வந்து கடந்த நான்கு ஆண்டுகள் முடிந்த ஐந்தாவது ஆண்டு நடக்கும்போது அமைச்சரவை மாற்றம் என்பது, இலாக்கா மாற்றம் என்பது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
இது முதலமைச்சரின் தனி உரிமை என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இது அடிக்கடி நடக்கும்போது அது விமர்சனத்துக்குள்ளாவது தவிர்க்க முடியாதது.
ம்.
ஜெயலலிதா அமைச்சர்களை பந்தாடிய போது கருணாநிதி முரசொலியில் எழுதியதுதான் நினைவுக்கு வருகிறது. எதை செய்ய வேண்டும் என்று அம்மையார் இவர்களை அமைச்சராக்கினார், இவர்கள் எதை செய்யவில்லை என்று அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கினார். அம்மையார் தான் விளக்க வேண்டும். இப்படிலாம் எழுதினவர் தான் கருணாநிதி.
ம். ம்.
அது இன்னைக்கு ஸ்டாலினுக்கும் பொருந்தும். இப்ப நீங்க இவரை பார்த்துங்க, நம்ம ஆஹ் கண்ணப்பன் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல ஊழல மூழ்கி முத்தெடுத்த முதல் மந்திரி அவர் தான். அவரை திமுகல சேர்த்துக்கிட்டு வருமானத்துக்கு வருமான சொத்து சேர்த்த கேஸை போட்டு பதினேழு வருஷம் நடந்து அவர் மனைவி மாமியார்லாம் இறந்து போய் மகனும் இவரும் மட்டுமே நீதிமன்றத்துல நின்று கடைசியில் விடுதலையாகி வந்தாங்க. அவர் ரெண்டு தடவை திமுக இருந்தார், ரெண்டு தடவை அண்ணா திமுக இருந்தார். இப்ப மறுபடியும் திமுக இருக்காரு. அவருக்கு அஞ்சு அஞ்சு நான்கு ஆண்டுகள்ல அஞ்சு துறைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன.
மாற்றப்பட்டு
வந்த உடனே போக்குவரத்துறை அமைச்சர் அங்க சிறப்பா செயல்பட்டதுக்காக அங்கிருந்து தூக்கி பிற்போக்கு நலத்துறை, அதன் பிறகு உயர்கல்வித்துறை, அப்புறம் பால்வளத்துறை, இப்ப வனத்துறை.
பால்வளத்துறை, வனத்துறை.
ஏங்க ஒரு அமை ஒரு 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 அமைச்சரை நான்கு வருடங்கள்ல அஞ்சு இலாக்கா மாத்துறீங்கன்னா என்னங்க இது?
புதுசா இருக்கிறவங்கள உள்ள கொண்டு வர்றது என்ன சார்?
இல்லைங்க, அதெல்லாம் கூட வேணாங்க.
ஆ.
நீ புதுசோ பழசோ அது முதலமைச்சரோட தனி உரிமை, நான் அதை கேட்க மாட்டேன்.
ம். ஆ.
அது முதலமைச்சரின் தனி உரிமை, prerogative of the chief minister.
தனி உரிமை. ம். Chief minister. ம்.
அதுல மாற்று கருத்து எனக்கு இடமில்லை.
ம்.
அதை யாரும் முதலமைச்சரை கேட்க முடியாது. கேட்கறதுன்னா உரிமையா கேட்க முடியாது.
ம்.
ஆனா இந்த மாதிரியான காரியம் இருக்குல்ல, நான்கு ஆண்டுகள்ல அஞ்சு துறை எப்படி?
ம். ஐந்து போர்ட்ஃபோலியோ. ம்.
அப்புறம் நம்பர் ஒன் மினிஸ்டர் duraimurugan, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் புரோட்டோகால்ல number three, number two duraimurugan.
three.
சிஎம்க்கு அடுத்து அவர் தான். இன்கேஸ் சிஎம் ஊர்ல இல்ல அல்லது உடம்பு சரியில்லாம இருக்காருன்னா கேபினெட் மீட்டிங் வந்து நம்பர் டூ தலைமையில் தான் நடக்கும்.
duraimurugan தான் நடத்தும். ம்.
ரெண்டாயிரத்தி பத்துல டெப்டி சிஎம் ஸ்டாலின் இருக்கும்போது நம்பர் டூ அன்பழகன் நிதியமைச்சர், நம்பர் த்ரீ தான் ஸ்டாலின்.
ம்.
துறை வந்து ஊரக வளர்ச்சித்துறை. Deputy C M deputy C M number த்ரீயா இருக்கு வினோதம் தமிழ்நாட்டுல தான் நடக்கும்.
ஓகே.
மத்த எல்லா மாநிலத்திலும் எங்கெல்லாம் டெப்டி சிஎம்ன்ற கான்செப்ட் இருக்கோ அங்கெல்லாம் டெப்டி சிஎம் புரோட்டோகால் நம்பர் டூ, இங்க நம்பர் த்ரீ.
ம்.
ஏன்னா நல்லா தெரியுது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல். இது சீனியாரிட்டி படி அன்பழகன் தான் நம்பர் டூ, நம்ம அன்பழகன் தான் டெப்டி சிஎம் ஆகணும், duraimurugan தான் டெப்டி சிஎம் ஆகணும்.
ம். சிஎம் ஆகணும்.
ஆனா ஆக முடியாது, ஏன்னா கழகம் ஒரு குடும்பம் இல்லையா? அதனால அப்படி இருக்காரு அவரு. இன்னைக்கு நம்பர் டூ புரோட்டோகால நம்பர் டூ முதலமைச்சர் இல்லாத பொழுது இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் சிஎம் யார் கேபினெட் நடத்துவாங்களோ அவருடைய துறை மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
எதற்காக மாற்றப்பட்டது?
விளக்கம் எதுவும் கொடுக்கல.
எந்த விளக்கமும் கொடுக்கல. கேட்டா எந்த காலத்திலும் யாருமே கொடுத்தது இல்லை, போய் ஜெயலலிதாவை கேளுன்னுவாங்க.
ம். சரி.
இதே எடப்பாடி பேர் நடந்தா இவங்க பேசுவாங்க இல்லைங்க.
இது என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான நிர்வாகம் இது? இதை சொல்லுங்க நீங்க.
ஆனா இது விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாங்களே.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஆஹ் இல்ல, ஆனா சொல்ல வேண்டிய கடமை இருக்கே.
சட்ட ரீதியா இல்ல, தார்மீக ரீதியில தார்மீக ரீதியில ஏங்க வேற யாரு நீங்க வந்து கீழே இருக்க மந்திரி இருக்காங்கல்ல, வெள்ளக்கோயில் சாமிநாதன் இல்ல கயல்விழின்னு ஒரு மந்திரி இருக்காங்களா?
ம்.
இப்ப இருக்க இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
தமிழரசி கயல்விழி எல்லாம் மந்திரிங்க இருந்தாங்கல்ல, புரோட்டோகால்ல கீழே இருப்பாங்க அவங்க எல்லாம். அவங்க இலாக்காக்களை நீங்க மாத்துறீங்கன்னா யாரும் கேட்க போறது இல்ல. duraimurugan ஸ்டார் மினிஸ்டருங்க அவரு. புரோட்டோகால் படி சிஎம்க்கு அடுத்து அவர் தான்.
ம்.
டெபுட்டி சிஎம்னு ஒருத்தர் இருக்காரு, ஆனா அவர் கிடையாது நம்பர் டூ. இந்த வினோதம் இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் கிடையாது, இங்க தான் நடக்கும். அவரோட இலாக்காவை நீங்க மாத்துறீங்க, காரணமே சொல்லல.
ஒரு சீனியருங்கிறதுனால கொடுத்துருப்பாங்களா சார்? சீனியருங்கிறதுனால நம்பர் டூ கிட்டத்தட்ட.
இல்ல இல்ல ஏங்க சீனியர்னால தாங்க நம்பர் டூ கொடுக்குறாங்க, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு.
ம் ம் ஒருவேளை அதை தான் அதனாலதான் சொல்றாங்க அவங்க திமுக தரப்புல.
அதுல என்ன அவருக்கு புதுசா என்னன்னு?
நம்ம சி கிட்டத்தட்ட எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இருக்கிற ஒரே எம்எல்ஏ அவர் தான் இருக்காரு அந்த பேட்ச்ல.
சரிங்க சரி,
அவர் தான் அந்த பேரவையிலே சீனியர். அந்த ஆட்சிக்கு அவருக்கு அடுத்தது இவர் தான் இருக்காரு போது அவர் நம்பர் டூ புரோட்டோகால்ல இருக்காரு.
இல்ல இல்ல அதை கொஸ்டினே பண்ணலன்ற நானு.
ம்
நம்பர் டூ அவருக்கு இருக்கிறத நான் கொஸ்டின் பண்ணல, அது பிரச்சனை இல்ல.
ம் ம் ஆனா ம்
இலாக்காவை ஏன் மாத்தினேன்? அதுவும் இன்னைக்கு வந்து இடி வந்து சுத்தி வளைக்குது உங்களை.
மணல் விஷயம்
மணல் விஷயத்திலையும் டாஸ்மாக் விஷயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் இடி சுத்தி வளைக்குது. ஏற்கனவே மணல் கொள்ளையில ஒரு வருஷத்துக்கு முன்னால எந்த நேரமும் duraimurugan வீட்டுல ரைடு வரும்லாம் பேசினாங்க. கனிம வள கொள்ளையில சகாயம் என்ன பேசுறாரு இன்னைக்கு? என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்றாரு.
உயிருக்கே பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாரு.
ஏற்கனவே விசில் ப்ளோயர்ஸ் ஜகபர் அலி, ஜெகத் அலி என்ன ரெண்டு மூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
அது ஒரு பெரிய மாஃபியாவா இருக்குன்னு சொல்றாரு.
அது ஒரு பெரிய மாஃபியா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டையே அது உலுக்கிக்கிட்டு இருக்குது.
ம்
அந்த நேரத்துல நீங்க ஒரு மந்திரியை ஏன் மாத்துறீங்க? அவரோட இலாக்கா ஒரு சீனியர் மினிஸ்டருங்க அவரு. அவர் போய் அப்போலோல படுத்துக்கினாரு.
ம்
ரெண்டாயிரத்தி பத்துலயும் அப்போலோல படுத்துக்கினாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் அப்போலோல படுத்துக்கினாரு.
ஒருவேளை இந்த சர்ச்சையெல்லாம் இருக்கிறதுனால அந்த அந்த துறையில அவர் சரியா பெர்ஃபார்ம் பண்ணலங்கிறதுனால ஒருவேளை மாத்தி.
அதை கண்டுபிடிக்க நாலு வருஷமா? பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில மாத்துறதுக்கு நாலு வருஷமா? ஏன் கண்ண போன வருஷம் வருஷம் அல்லது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்துற மாதிரி இவரை தானே மாத்திருக்கணும். பர்ஃபார்மன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகுமா? அஞ்சு வருஷத்துல கவர்மெண்டே போக போகுது,
இன்னொரு அஞ்சு மாசம் தான் இவங்க இருக்க முடியும்.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் ஜனவரியில இருந்து எலெக்ஷன்.
அதுக்கப்புறம் ஜனவரி அப்புறம் இப்ப லேம்டக் கவர்மெண்ட்னுவான்.
ம்
எது எதுக்காக மாத்துறாங்க? கேட்க நாதி கிடையாது.
ம்
இது எடப்பாடி பேர்ல இருந்தா நீங்க கேட்டிருப்பீங்கல்ல, ஆயிரம் கதைகள் அளந்திருப்பீங்களா?
ம்
எதிர்கட்சி ஆஃப் ஆகி கிடக்குதுங்க, டோட்டலா எதிர்கட்சி கொலாப்ஸ். திமுகவோட நான் அடிக்கடி சொன்னல, லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு வரலாறுல ஸ்டாலின் தான். எம்ஜிஆருக்கு கலைஞர் சி எதிர்கட்சி தலைவர், கலைஞருக்கு ஜெயலலிதா, ஜெயலலிதா கலைஞர் எதிர்கட்சி தலைவர், வலுவான எதிர்கட்சி. எடப்பாடிக்கு ஸ்டாலின் வலுவான எதிர்கட்சி தலைவர்.
கட்சி தலைவர்
ஒவ்வொரு நாளும் கண்ணில் விரல விட்டு ஆட்டினார் ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு யார் எதிர்கட்சி தலைவர்?
ஜெயலலிதா சொன்ன மாதிரி கண் ம்
எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க இந்த எதிர்கட்சிகளால அதை யூஸ் பண்ணவே முடியல. தாம்பாளத்துல வச்சு கொடுத்தாலும் எதிர்கட்சிகளால ஏன் இந்த இஷ்யூஸ் எதையுமே யூஸ் பண்ண முடியல இன்னைக்கு? உங்களால ஏன் இதை யூஸ் பண்ண உங்களுக்கு இமேஜினேஷன் இல்ல. புதுக்கோட்டையில அதிமுகவை சேர்ந்த ஜகபர் அலிய எண்ணூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கனிம வள கொள்ளையை எக்ஸ்போஸ் பண்ணாருன்னு லாரி ஏத்தி கொலை பண்றான்.
லாரி
நல்லா கவனிங்க. அது நடந்த அடுத்த இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல duraimurugan ஓட மானிய கோரிக்கை மீதான விவாதத்துல ஒரு அதிமுக எம்எல்ஏ கூட அதை பத்தி பேசல.
அப்ப இது என்ன எதிர்கட்சி? இது உங்களால் ஆளுங்கட்சியா தான் செயல்பட முடியும், எதிர்கட்சியா உங்களால் செயல்படவே முடியாது. ஒரு ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து ஆளும் கட்சி பலவீனமா இருப்பதில்லை, எதிர்கட்சி பலவீனமா இருப்பது. ஆளும் கட்சி பலவீனமா இருக்கலாம், ஆனா எதிர்கட்சி பலவீனமா இருந்தனா அதுதான் ஜனநாயகத்துக்கு ஆபத்து. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆபத்து அதுதான். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் மிகச்சிறந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஆனா இன்னைக்கு ஸ்டாலினுக்கு யார் எதிர்கட்சி தலைவர்? எவ்வளவு பிரச்சனை. அசம்பிளி நடந்துட்டு இருக்கும்போது மூணு என்கவுண்டர் கில்லிங் நடக்குது. அதை பத்தி அசம்பிளியில பேச முடியல, பேசுறதுக்கு துப்பு இல்லை இவங்களுக்கு. பேச விட மாட்டேன், பேச விட மாட்டாங்கன்னா வெளியில வந்து பேசு. நீ முதல் என்கவுண்டர் அப்பயே அசம்பிளியில அசம்பிளி நடக்கும்போது என்கவுண்டர் நடக்குதுன்னா காவல்துறைக்கு எவ்வளவு இருமாப்பு இருக்கிறது நீ உள்ள பேசியிருந்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, காவல்துறை சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு விட்டதுன்னு உள்ள பேசியிருந்தீங்கன்னா, உள்ள பேச விட மாட்டேன் வெளியில வந்து பேசியிருந்தீங்கன்னா அடுத்த ரெண்டு கொலையை தடுத்திருக்கலாம். நீ பேசவே இல்லை, தெரியாது உனக்கு.
அப்படி நடந்ததாகவே செய்திகள்
ஆகவே எதிர்கட்சிகள் பலவீனமாக இருப்பது மோடியின் பலம் டெல்லியில, அதுதான் ஸ்டாலின் பலமும் தமிழ்நாட்டில்.
இதுல ஒருவேளை இந்த இந்த துறை வந்து ஒரு சர்ச்சையான துறையா இருக்கு, இடி வழக்குகள் இருக்கு, அரசுக்கு வர வேண்டிய மணல் மூலமா அரசுக்கு வர வேண்டிய பணம் தனியாருக்கு போகுது, ஒரு மாஃபியாக்கு போகுது, இந்த மாதிரி அது duraimurugan சரியா கண்காணிக்கல, இப்படி நிறைய அதுக்குள்ள சிக்கல்கள், கொலை கொள்ளை மாதிரியான விஷயங்கள், இது அரசுக்கு கெட்ட பேரை உருவாக்குதுங்கிறதுனால ரொம்ப தாமதமான நடவடிக்கையை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க சார் அவங்க?
அதான் அவங்கள கேட்கணும்னு நான். அவர் துறையில் சரியாக செயல்படவில்லை என்றால் அதை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்தாண்டுகள் நாலு ஆண்டுகளா?
இடி அதை வளைச்சு வளைச்சு அந்த மணல்லையே இருக்காங்க.
இல்லைங்க, நான்கு நாடு போற்றும் நான்காண்டு ஆட்சியில,
ஐந்தாம் ஆண்டு தொடங்குது.
ஆமா, அடுத்த ஆண்டு அகிலம் போற்றும் ஐந்தாண்டு ஆட்சி, நான் நாடு போற்றும் நான்கா நான்காண்டு ஆட்சி முடிஞ்ச ரெண்டாவது நாள் அடுத்த நாள் முக்கியமான அமைச்சர் இலாக்கா மாற்றப்படுகிறார். அப்ப அந்த நான்கு ஆண்டுகள்ல என்ன நிர்வாகத்தை அவர் பண்ணாரு?
இப்போ அமைச்சரவை மாற்றத்தை கூட மாத்திருக்கலாம், அப்ப விட்டுட்டு இப்போ ஆஹ் ஒரு ஒன் வீக்ல திரும்ப
அதைத்தாங்க நானும் கேட்கிறேன். சில இலாக்கா மாற்றங்கள் சர்ச்சைக்குரியவை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்
இது எல்லாமே முதலமைச்சரோட தனி உரிமை, prerogative of the chief minister, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனா ஒரு அரசின் பலவீனத்தை, அரசியல் தலைமையின் பலவீனத்தை அது காட்டுது.
ம்
Politically they are weak. Jayalalithaa மாதிரி இருந்ததுன்னா வேற, தூக்கி போ சீட்டு கட்டு மாத்திர மாதிரி தூக்கி யாரா இருந்தாலும் வெளியில போட்டுக்கிட்டே இருக்கிறது.
யார் மாத்திட்டே இருப்பாங்க.
ஆனா நீங்க இதை வந்து கடைசி ஆண்டுல செய்யறீங்க, முக்கியமான இலாக்காவை. நேற்று நான்காண்டு ஆட்சியை கொண்டாடிட்டு இன்னைக்கு நீங்க செய்றீங்க.
ம்
அதனால இது இந்த அரசின் பலவீனத்தை தான் காட்டுகிறது என்று நான் பார்க்கிறேன்.
ஆ
அமலாக்கத்துறை சுற்றி வளைக்கிறது என்பதற்காக இதை செய்கிறார்கள் என்றால் ரகுபதி மட்டும் வந்து என்ன செஞ்சிட போறாரு?
ஆஹ் அதுதான் என்னோட கேள்வி. இது ரகுபதி கொடுத்திருக்காங்க, அவரால இதை என்ன செஞ்சிடும்?
ஆஹ் என்ன பண்ண முடியும்? எதற்காக முதல்ல இது நடந்தது?
ஏன்னா ஸ்பெசிபிக்கா அந்த ஒரே ஒரு போர்ட்போலியோ மட்டும் கொடுத்திருக்காங்க.
அதைத்தான் நான் கேட்கிறேங்க. இது எதற்காக இது நடந்தது? இந்த போர்ட்போலியோ மற்ற போர்ட்போலியோ மாற்றத்துக்கும் இதுக்கும் அடிப்படையில வித்தியாசம் இருக்குது. ரெண்டாவது, இவர் நம்பர் ஒன் ஸ்டாலினுக்கு அடுத்து இவர் தான் கட்சியோட பொருளாளரை, பொதுச் செயலாளர் இல்லையா? அவர் வந்து பார்ட்டியில பொதுச் செயலாளர், அமைச்சரவையில நம்பர் டூ.
பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்.
அவரோட இலாக்காவும் ரொம்ப முக்கியமான இலாக்கா, வளம் கொழிக்கும் இலாக்கா.
ம் ம்
இன்னும் இன்ட்ரெஸ்டிங்லி வந்து ரெண்டாயிரத்தி பத்துல நடந்ததை அப்படியே இருபத்தஞ்சுலயும் நீங்க ரிப்பீட் பண்றீங்க.
பண்றேன். ம்.
வரலாறு ஒவ்வொரு முறையும் திரும்புது உங்களுக்கு. ஆனா மறந்துடாதீங்க, ஓல்டு சேயிங் இருக்குது, history repeats itself. First time as first time as tragedy, second time as ஃபார்ஸ்ன்னுவோம். ஒவ்வொரு முறையிலும் வரலாறு திரும்ப திரும்ப நிகழும்.
இருக்கும்.
முதன் முறை துன்பியல் நாடகமாக இருக்கும், இரண்டாவது முறை கேலி கூத்தாக இருக்கும்.
ம். ம்.
என்ன அழகா அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்கான் பாரு.
ம்.
பதினஞ்சு வருஷம் பொறுத்து அந்த கேலி கூத்து நடந்திருக்குது.
ஒருவேளை சீனியரை ஓரங்கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல உதயநிதியோட தலையீடு இப்படி எல்லாம் சொல்றாங்களே.
அப்ப கவர்மெண்ட் அப்ப கவர்மெண்ட்ல இருந்து தூக்கி, அப்ப கேபினெட்ல இருந்து தூக்கி வெளில போகணும்.
ம்.
இன்னமும் அவர் தான் நம்பர் டூ புரோட்டோகால்ல.
ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அவர்கிட்ட கதர் வாரியத்தை கொடுத்தீங்கனாலும், கைத்தறி கதர் வாரியம், தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் கொடுத்தீங்கனாலும் அவர் தான் நம்பர் டூ.
ம்.
இலாக்கா முக்கியம் அல்ல, அவரோட சீனியாரிட்டி முக்கியம். ஆனா இலாக்கா என்று மிக முக்கியமான இலாக்காக்களா இலாக்காவாக இருப்பதால் இடி சுத்தி வளைச்சிருக்குது. கனிம வளத்த கொலைகள், senior I retired I A S officer உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாரு.
ஆபத்துன்னு சொல்றாரு.
இந்த கட்டத்துல நீங்க மந்திரியை மாத்துறீங்க.
இவங்களே அதுக்குள்ள ஒரு ஒரு எற போட்ட மாதிரி ஆகுது. அதுக்கு ஈல்டாகி ஐயோ அப்ப ஏதோ மாத்திட்டாங்கன்னா ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்துற மாதிரி.
ஆமாங்க, இப்ப பப்ளிக் பெர்செப்ஷனை பத்தி கவலைப்படாம தானே நீங்க மாத்துறீங்க. இப்ப இந்த பேச்சு வரும்ன்றது ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரு லாபம்னா அது அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்.
அவங்க ஏன் அதை தைரியமா செய்யறாங்கன்னா கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இப்ப கேட்கறதுக்கு நாதி கிடையாதுங்க.
எதிர்கட்சிகளும் பலவீனமா இருக்கு.
ஏடிஎம்கே பவர்ஃபுல்லா இருந்தா இன்னைக்கு ஒரு விவாதமா இருக்கும்ல. எதற்காக இந்த இலாக்கா மாற்றப்பட்டது, இதை கேட்கறதுக்கு எதிர்கட்சிகளால முடியல.
ம்.
அதிமுக தானே இதை கேட்கணும், அவங்க வேலை தானே இது. அந்த சொர்ணையே இல்லையங்க அவங்களுக்கு. நான் தான் சொல்றேன்லங்க, கனிம வள கொள்ளையில அவங்க கட்சியை சார்ந்தவர் கொல்லப்படுறாரு. அசம்பிளியில மானிய கோரிக்கையில அதை பேச முடியல உன்னால. அசம்பிளி நடந்துட்டு இருக்கும்போது மூணு என்கவுண்டரு, நீ வாயே திறக்கல.
அதை பத்தி
அப்புறம் என்ன எதிர்கட்சி உனக்கு?
ம்.
எதுக்கு உங்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து? சும்மா ஊழ உதார் விட்டுக்கிட்டு வாய்ஸ் அவனால அடிச்சுக்கிட்டு ஸ்டாலினுக்கு எதிராக பேசுறதால எல்லாம் பிரயோஜனம் இல்லை. இஷ்யூஸ்ல பின் டவுன் பண்ணணும்.
ம். ம்.
ஸ்டாலின் பண்ணார்ல உங்களை கொரோனா காலத்துல நாலு பேருக்கு மேல கூடக்கூடாதுன்னு போது வீட்டு வாசல்ல தட்டியை பிடிச்சி நின்னார்ல, மதுவிலக்கு வேணும்னு, டாஸ்மாக திறக்காதுன்னு.
நின்னாரு.
அது அரசியல்.
ம்.
தூத்துக்குடியில உங்களை எவ்வளவு தூரம் அவங்க ப்ரெஷர் பண்ணாங்க.
லாக் பண்ணாரு. ம்.
அது பெனிக்ஸ் ஜெயராஜ் கஸ்டோடியல் டெத்து, பொள்ளாச்சி பாலியல் வன்முறை, எவ்வளவு இஷ்யூல உங்களை வந்து அவங்க நிலைகொலைய வச்சாங்க. டென்டர் ஹுக்ஸ்ல வச்சாங்கல்ல, குதிகால்ல வச்சாங்கல்ல உங்களை. அதுதான் ஒரு எதிர்கட்சியோட வேலை.
எதிர்கட்சிகளுக்கு. ம்.
திமுகவோட அந்த எதிர்கட்சி செயல்பாட்டுல பத்துல ஒரு பங்கு கூட அண்ணா திமுகவுல செய்ய முடியலங்க.
நான் திமுக இப்ப வைக்கிற இந்த நரேஷனுக்கு இவங்க டிஃபென்ஸ் மோட்லயே இருக்காங்களா சார் எதிர்கட்சிகள் எல்லாம்?
எக்ஸாக்ட்லி.
ம்.
டிஃபென்ஸ் மோடையும் ஒரு உருப்படியா பண்ண தெரியலன்னு நான்.
ம்.
நீ அஃபென்ஸ் மோட்ல இருக்கணும்.
ம்.
அவ்வளவு தவறுகள் நடக்கும்போது நீ அஃபென்ஸ்ல போகணும்.
ம்.
உனக்கு அஃபென்ஸும் தெரியல, டிஃபென்ஸும் தெரியல.
பொதுவா டெல்லியில பாஜக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, எதிர்கட்சிகள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஏங்க அப்படியே மோடி மோடி பாணி தாங்க ஸ்டாலின் பாணி.
சேம் அப்படியே தான். ம்.
இது திராவிட மாடல் அரசு இல்லை, இது மோடி மாடல் அரசு. மோடி மாடல் அரசு இது முழுக்க முழுக்க. அங்க எதிர்கட்சிகளை ஒரு ஐடியாவும் இல்லை எதிர்கட்சிங்களுக்கு. அங்கேயும் மீடியா மோடி கண்ட்ரோல், இங்கேயும் மீடியா ஸ்டாலின் கண்ட்ரோல்.
க்ளூலெஸ்.
நிறைய ஒற்றுமைகள் இருக்குது.
ம்.
இது வந்து திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது மோடி மாடல் ஆட்சி. அப்படிதான் இதை பார்க்கணும் நீங்க. இவங்களுக்கு லக்கு என்னன்னா அங்கேயும் எதிர்கட்சிகள் ஃபெயிலரு, இங்கேயும் எதிர்கட்சிகள் ஃபெயிலரு. ரொம்ப முக்கியமா அங்கேயும் மீடியா ஆட்சியாளர்கள் கண்ட்ரோல்ல இருக்கு, தமிழ்நாட்டிலையும் மீடியா ஆட்சியாளர்கள் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க மோடி மாடல் அரசு.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி.